இப்படி தான் பிசாசு நம்ம காதில் ஊதும். ஆ
புருஷன் வீட்டிலே இல்லை, தூர பிரயாணம் போனான்.
ம் ம்
பணப்பையை தன் கையிலே கொண்டு போனான்.
அப்படின்னா என்ன கணக்கு போடுறா? ரொம்ப நாள் ஆகும் வரத்துக்கு, சம்பாதிச்சிட்டு வரத்துக்கு. அந்த காலத்தில் அப்படி தான், புருஷன் வெளியே கிளம்பி போய் சம்பாதிச்சிட்டு வரத்துக்குள்ளே பொண்டாட்டி இந்த மாதிரிங்க வேலையெல்லாம் செய்வாளுங்க. அதனால தான் அது எழுதியிருக்கு. ஆ
குறிக்கப்பட்ட நாளிலே வீட்டுக்கு வருவான் என்று சொல்லி
ம் அதான் நீ இப்போ எதுவும் கவலைப்படாத, வந்தால் பிடிச்சி வெட்டி போட்டுருவாங்கன்னு பயப்படாத, நீ வா, ஜாலியாக இருப்போம் வா. ஆ
தன் மிகுதியான இனிய சொற்களால் அவனை வசப்படுத்தி தன் உதடுகளின் மதுர வாக்கினால் அவனை இணங்க பண்ணினாள்.
ம் ம் ம்
உடனே அவன் அவள்
இன்றைக்கும் இந்த மதுரை வாக்கு, இந்த வாக்கை எடுத்துக்கோங்க. மதுரமான வாழ்க்கை அப்படின்னா இஷ்டமானபடி பேசுறது, லஸ்ட்ஃபுல் டாக்ஸ். ஓகே, இந்த மாதிரி பேசும்போது மயங்கிடுவோம். ஆ
உடனே அவன் அவள் பின்னே சென்றான்.
ம்
ஒரு மாடு அடிக்கப்பட்டும் படும்படி செல்வது போலும், ஒரு மூடன் விலங்கிடப்பட்டு தண்டனைக்கு போவது போலும், ஒரு குருவி தன் பிராணனை வாங்கும் கண்ணியை அறியாமல் அதில் விழத் தவறுகிறது போலும் அவளுக்கு பின்னே போனான்.
ஆ ம் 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 ஆ
அம்பு அவன் ஈரலை பிள பிளந்தது.
ம் பிளந்தது. அப்போ அதாவது என்ன போச்சு? Liver Khan. Liver problem எதுக்கு வருது? We have got liver problem, yeah. Check your ways. அவளோட சும்மா இருக்கும்போது சும்மா இருப்பா, தண்ணி அடிப்பேன். தண்ணி அடிக்கும்போது லிவர் கெட்டு போகும். அவளுக்கு அவள் அவள்கிட்ட கொடுத்த பணத்தை பார்க்கிலும் டாக்டர்கிட்ட கொடுக்குற பணம் ரொம்ப அதிகமாக இருக்கும். லிவர் ரீப்ளேஸ்மெண்ட் இன்றைக்கி இன்றைக்கி வந்து இருபத்தஞ்சிலேருந்து ஐம்பது லட்சம் வரைக்கும் ஆகுது. அது கூட ஒத்துக்கிட்டா போதும். சரி. ஆ
ஆதலால் பிள்ளைகளே, எனக்கு செவி கொடுங்கள், என் வாயின் வார்த்தைகளை கவனியுங்கள்.
ம் ஆ
உன் இருதயம் அவள் வழியிலே சாய வேண்டாம்.
சாய வேண்டாம். This is regarding prostitutes God is written. இந்த வார்த்தையை கொஞ்ச நாளில் நம்ம பேசுறதுக்கு முடியாது, இன்னும் கொஞ்ச நாளில், ஏன்னா ஃப்ரீடம்ன்ற பேரில். ஓகே.
உன் இருதயம் அவள் வழியிலே சாய வேண்டாம். அவள்
ம் உன் இருதயம், நீ கர்த்தரும் கூப்பிட்றாரு உன்னை, மகனே உன்னை நேசிக்கிறேன்னு கூப்பிட்றாரு. அங்கே போகாமல் எங்கே போகிறோம்? பிசாசின் சத்தத்துக்கு செவி கொடுத்து நம்ம ஈல்டு பண்ணுறோம். இப்போ என்ன ஆகுது?
அவ கர்த்தர் சொல்கிறாரு, அவ கேட்காத கேட்காத கேட்காத, no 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 no. But unfortunately we yield. There is youngsters, I'm talking about youngsters, some even old people whom we are pleasing. அடுத்தது அவள் வீடு, ஆ படிங்க.
அவள் பாதையிலே மயங்கி திரியாதே.
மயங்கி அவள் வழியில் வழக்காத. ஒரு தடவை மாட்டினீங்கன்னா திருப்பி திருப்பி போவ அவகிட்ட, ஒரு நாள் மாட்டிக்குவ. அன்றைக்கி போலீஸ் ரேடு வந்துடும், கோர்ட் முன்னால் போய் நிற்பா. அவளுக்கு அது பழக்கம். இது யாருக்கு வார்த்தை போதோ அது எனக்கு தெரியாது. நீ நினைக்கிற உனக்கு ஆண்மை இருக்குது, ஆண்மை எல்லாம் ஆண்மையை வந்து தேவனுக்கு கொடு. அதுதான் கர்த்தர் கேட்குறது. நேர் வழியில் நட, உன்னை உன்னை ஏமாத்திக்காது. ஆ
அவள் அநேகரை காயப்படுத்தி
அநேகரை காயப்படுத்தி, நீ ஒரு நாள் தான் பெரிய ஹீரோ நினச்சிக்காத, அநேகரை முடிச்சிட்டு இருக்கா கதையை. ஆ
அநேகரை காயப்படுத்தி விழப்பண்ணினாள்.
ம்
பலவான்கள் அநேகரை கொலை செய்தாள்.
கொலை செய்தால் டைரக்ட்லி இன்டைரக்ட்லி, ஃபிசிக்கலாக நீ மாட்டுறது அது வேற, spiritually your organs and everything will decay, அழிந்து போர் உருவழியும் போது ஐயோ என் போதகரின் சொல்லை நான் மதிக்கலையே, அன்னைக்கு விஸ்டம் பேசும். ஆ
அவள் வீடு பாதாளத்துக்கு போகும் வழி, அது மரண அறைகளுக்கு கொண்டு போய்விடும்.
ம் ம் பார்த்தீங்க, பாதாளத்துக்கு கொடுப்ப. இது இல்லை, இன்னொன்று ஒம்போதாவது வஸ் ஒம்போதாம் அதிகாரம் இதே பாருங்க,
ஞானம் தன்
அப்போ பதினாறு பதினாறாவது வசனத்துல வாசிங்க.
எவன் பேதையோ அவன் இவ்விடத்தில் வரக்கடவன் என்றும்,
பேதை முட்டாள் அறியாதவன் ஞானத்தை நோக்கி வரக்கடவன். ஞானத்தை கண்டுபிடிப்பவன் யார்? வெளியேறப்பட்டது, முத்துக்களை பார்க்கணும், வெளியேறப்பட்டது கர்த்தருடைய சமூகத்திலிருந்து வருகிறது. கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். இதெல்லாம் படிக்கிறோம். But we don't have that. That is a problem. ஆ படிங்கம்மா.
மதியீனனை நோக்கி திருட்டு தண்ணீர் தித்திக்கும்.
ம் பத்தியா, திருட்டு தினமாக தம் அடிக்கிறது, திருட்டு தினமாக தண்ணி அடி, திருட்டு தினமாக எல்லாம் செய், திருட்டு தண்ணீர் தித்திக்கும் சொல்லிக் கொடுக்கும் பேய். அந்த பொண்ணு ரெடியாக இருக்கிறா, போயிட்டு வா, திருட்டு தினமாக போயிட்டு வா. போயிட்டு வந்துட்டு ஒரு திருட்டு இன்பம். சாரி, நான் இப்படி தான் பேசுகிறேன், மன்னி மன்னிக்கவும், இது உண்மையை சொல்கிறேன்.
இந்த மாதிரி நிறைய பேர் இங்கே சொல்கிறனால, என்கிட்ட வரனால, ப்ரேயருக்கு வரனால நான் சொல்கிறேன். நான் பேர் சொல்லி குறிப்பிட்டலாம் சொல்ல முடியாது. எல்லாம் போயிடுச்சு. கடைசியில் அடி வாங்கிட்டு வரும்போது தண்ணி திருட்டு தண்ணி இப்படி தான் அட்ராக்ட் பண்ணுறது. பேய் நல்லா இப்போ செட் பண்ணுவான். ஆ
திருட்டு தண்ணீர் தித்திக்கும், அந்தரங்கத்தில் புசிக்கும் அப்பம் இன்பமாயிருக்கும் என்று.
ஆ பத்தியா செக்ஷுவல் சென்ஸ் இது பைபிளில் போட்டிருக்கா? எஸ். நியூ கவர்னெட்டில் போட்டிருக்கா? Yes. Avoid sexual sins because they deviate you from God. It's is very contagious. நான் அப்படி இருக்கும்போது தேவனுடைய வழிகளில் நடக்கிறேனா? இல்லை. என் சுய புத்தி மேல் சாடுறேனா? இல்லை. பிசாசு சொல்கிறபடி கேட்குறேனா? இல்லை பிசாசு செட் பண்ண ஆள்படி சொல்கிறபடி கேட்குறேனா? அப்போ அந்த இடத்துல என்ன போட்டிருக்கு? தானியேலில் போட்டிருக்கு, ஒரு மாசம் இல்லாதவங்க தான் ராஜா அரண்மனைக்கு தேவை. மாசுனா கேரக்டர். அவனுக்கு வந்து லிம்ட் ஆள், இந்த ஒரு இது இப்போ நம்ம ஊர்லெல்லாம் கேட்குறாங்களே அந்த மாதிரி ஆள்லாம் கேட்க மாட்டாங்க. லிப்ட்டுக்கெல்லாம் ப்ரையாரிட்டி கொடுப்பேன் அப்படியெல்லாம் ராஜா அரண்மனையில் கிடையாது. பர்ஃபெக்ட். கர்த்தர் தனக்கு செலுத்துகிற பலி பர்ஃபெக்டாக இருக்கணும்னு கேட்பார். அதை ஒரு ஆடை கொண்டு வந்து வைக்கும்போது பலி, அந்த காலத்தில் பலி செலுத்தும் போது அதை தடவி பார்ப்பாங்க ஆசாரியர். அதில் ஒரு சின்ன இது இருந்துச்சுன்னா டிஸ்கார்ட் பண்ணு. இயேசுநாதர் ஒருத்தர் தானே உங்களெல்லாம் அப்படியே கூப்பிட்டு சேர்த்துக்கிறாரு. பிதாவி தேவனுக்கு முன்பாக நீங்கள் போக முடியாது. இப்படி இயேசு தன்னுடைய இரத்தத்தினாலே உங்களை மீட்டதினால் you become all right in the presence and sight of God. மாசு மறு அல்லாமல் தான் போக முடியும். அதாவது புதிய கவனத்தில் கரை திரை குறை இல்லாதவர்களாக சபையை ஆயத்தப்படுத்த வேண்டும். இது எல்லா பாஸ்டருமே செய்ய வேண்டிய கடமை. தேவனுக்கு பிரியமுண்டாக கரை திரை குறை இல்லாமல் நடக்கணும். இந்த மாதிரி பிரசங்கம் பண்ணால் பிடிக்காது. வா நடனம் ஆடலாம் அப்படின்னு சொன்னால் நம்ம ஆளுங்களுக்கு பிடிக்கும். ஹெவி மியூசிக் போட்டுட்டு டான்ஸ் ஆடலான்னா ரைட். உண்மையான வேத வசனத்தை சொல்லிக் கொடுப்பதுக்கு ஆட்கள் இல்லை. நான் இப்போ தான் கேள்விப்பட்டேன், இலங்கையில் பிரிஞ்சு போகதான் சபைகளெல்லாம்.
ஆனால் என்னை இந்த ஊழியத்துக்கு அழைத்த தேவன் என்னை இப்படி தான் பிரசங்கம் பண்ண சொல்கிறாரு. ஏனென்றால் இது கடைசி காலமாக இருக்குது, உண்மையை சொல்லணும். நான் உண்மையை சொல்லாமல் கடைசியில் உங்கள் உங்களுக்கு உங்களை தவறான வழியில் நடத்திட்டு நான் போய் பின்னால் போய் ஆண்டவர்கிட்ட போய் ஆண்டவரே என்னை மன்னியுன்னு சொன்னால் அவர் உத உதன்னு உதைப்பார். என்ன ஏலி தவறு செய்யும்போது அவன் பிள்ளைகளையே அடித்தார், பிள்ளைங்களை கவனிக்கலைன்னு சொல்லி தான் அடித்தார். நீங்கள் நீங்களே என் பிள்ளைகளை தான் இருக்கீங்க, உங்களை சரியான வழியில் நடத்தணும், அதான் என் மேலே விழுந்த கடமை. அதனால தான் என்ன செலக்ட் பண்ணுறாரு. It's not that you know என்னை நான் ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்தேன்லாம் இல்லை, அவர் என்னை தெரிந்து கொண்டார். இந்த கனமான ஊழியத்துக்கு அவர் என்னை தெரிந்து கொண்டார். இதில் வந்து நான் செய்கிற காரியம் ஒன்றும் கிடையாது. நான் ஓப்பனாக சொல்கிறேன், நான் ஒரு ஜீரோ, கர்த்தர் ஹண்ட்ரடு. நான் ஹண்ட்ரடாக வரணும்னா கர்த்தரை சேர்த்தா தான் முடியும். இந்த மாதிரி பிரசங்கம் பண்ணுறதுக்கு அவர் தான் சொல்லிக் கொடுக்குறாரு. முன்னாடி எல்லாம் என்னால் செய்ய முடியாது. மற்றவர்களை பிரியப்படுத்துறது தான் பிரசங்கம் பண்ணுவேன். அதான் மாசு இல்லாதவர்களும் அழகானவர்களும். ஏன் அரண்மனைக்கு, ராஜராஜ அரண்மனைக்கு, நேபுகாத்நேச்சார் அரண்மனைக்கு அழகுள்ளவர்கள் தேவைப்படுது? இந்த காலத்தில் அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. விஸ்டம், ஏதாவது ஒன்று அறிவு இருக்கா, பிஹெச்டி இருக்கா, ஐடி டிடி டா ஏதோ ஏதோ ஒன்று படித்து படிச்சியா, பைபிள் காலேஜுக்கு போனியா, டிடி படிச்சியா, டாடா படிச்சியா, ஏதாவது படிச்சியா, எம்ஐடியில் படிச்சியா? யாராவது ஒருத்தர் பரிசுத்தாவியின் அப அபிஷேகத்தை பெற்றியான்னு கேட்க மாட்டாங்க. உன்னை நடத்துகிறவர் ஆவியானவரா என்று கேட்க மாட்டாங்க. Show me your certificate. இந்த ஸ்கூல், அந்த ஸ்கூல், இது Harvard school, business school, science, எல்லாம் மனுஷ உலக பிரகாரமாக கேட்பாங்க. ஆனால் அந்த ராஜாவுக்கு அந்த உங்களால் அவங்க மாதிரி ஆட்களால் எந்த பிரயோஜனம் வரல. ஒரு பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை பெற்ற தானியேல்னால தான் பிரயோஜனம் வந்தது. அவன் அதையும் படிச்சிருந்தான், இது அனான்ட்டையும் வச்சிருந்தான். யோசனை பண்ணுங்க. நீங்கள் போய் ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே எனக்கு அபிஷேகத்தை தாருங்க, நல்லதையும் கெட்டதையும் நன்மைக்கும் தீன்மையும் வேறு பிரித்து எடுப்பதற்காக நான் அபிஷேகம் எனக்கு வேண்டும். ஏசாயா பதினோராம் அதிகாரம். இது இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லுகிற வார்த்தை. ஆ ஃபர்ஸ்ட்
ஈசாய் என்னும் அடிமரத்திலிருந்து ஒரு துளிர் தோன்றி அவன் வேர்களிலிருந்து ஒரு கிளை எழும்பிச் செழிக்கும்.
ஆ, இதுதான் இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு ப்ராபஸி வந்து சொல்லி வந்து ஆ
ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியும்.
ம் ம் அதே ஞானம் வேணும், உணர்வு, அதை உணர்ந்து கொள்ளணும். இது இல்லாமல் தான் நம்ம சீரழிவோம். ஏ இயேசுக்கிட்ட இந்த அபிஷேகம் இருந்துச்சு. ஆ
ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியும் ஆலோசனையையும் பெலனையும் அருளும் ஆவியும்.
ம் ஆ ஆலோசனையும் பலனையும் அழு அருளுகிற ஆவியையும். ஆ அப்போ நாலு டைப் வந்துருச்சு. ஆ ஆலோசனை,
ஆலோசனையையும் பெலனையும் அருளும்
ஆலோசனையும் பலனையும், ஸ்ட்ரென்த். ஒரு மனுஷன் சோர்ந்து போயிருக்கும்போது என்னத்தை பேசணும்? ஆ ரைட்டு. ஆ படிங்க.
பெலனையும் அருளும் ஆவியும் அறிவையும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தையும் அருளும் ஆ.
ம் அறிவு, யாரை பற்றி அறிகிற அறிவு, தேவனுக்கு என்ன பிரியம் என்பதை அறிகிற அறிவு. அறிவும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்ன? கர்த்தருக்கு பயப்படுற பயம்னா காலை வச்சுட்டு இப்படி ஆட்டி நடு தொடையில் நடுங்கிறது இல்லை. இங்கே வந்து கர்த்தருக்கு பயப்படுனா அவருக்கு எது பிடிக்கும், நான் எது செய்தால் பிடிக்கும், எது பிடிக்காது. இப்போ படித்தோமே ஒரு விபச்சார ஸ்திரியை பற்றி, அந்த மாதிரி செய்தால் கர்த்தருக்கு பிடிக்குமா? இல்லை. நான் எப்படி நடக்கணும்? அதாவது allow God to influence you. I am using this word. Allow God to influence you. No man, no woman, no na, nothing can influence you. If you allow anybody to influence you, influence you, you lose. Allow God to influence you. This is what you want. தானியேலை படித்து படிக்கிறோன்னு என்னதோ பார்த்தாச்சு, படித்தாச்சு. இதை பற்றி ஆவியானவர் கொண்டு போவார். இன்னும் அதிகமாக எக்ஸ்பவுண்ட் பண்ணுவோம். சும்மா இல்லை தானியேல் கதையை படிச்சுட்டு ப போகிறோம், அந்த மாதிரி இல்லை. உள்ள ஆராய்ச்சி பண்ணி படிக்கணும்னா இவ்வளோ இருக்குது, இன்னும் இருக்குது நிறையா. ஆனால் தானியேல் ஸ்டோரி படிச்சுட்டேன், சிங்க கெபியில் போயிட்டு உக்காந்தாரு. ஹே இல்லைம்மா, இது வந்து நிறைய படிக்கணும். நம்ம அதுக்கு தேவ ஞானம் வேணும், ஆவியானவருடைய ஞானம் வேணும். அப்போ தான் இது மாதிரி பேச முடியும். நான் ஞானம் பெற்றவன்னு சொல்ல மாட்டேன். எனக்கு அவருடைய கிருபை இருக்குது. நான் சொல்கிறேன், நான் ஜீரோ, அவர் ஹண்ட்ரட், அதனால தான் இந்த மாதிரி இருக்குது. நான் என்னைத்தானே உயர்த்தினேன்னா த கீழே தள்ளப்படுவேன். I don't want to lift myself up. I want God to be number one, my head. ஏன்னா இந்த உலகத்தில் நான் வாழ்கிறதுக்கு அவர் தான் தேவை. அவர் எல்லாத்தையும் செய், எனக்காக அவர் யாவையும் செய்து முடிப்பார். நூற்றி முப்பத்தெட்டாம் சங்கீதம். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். டைம் அப், முடிப்போம். Father, we thank and praise you, Lord, for the wonderful words you've given. Lord, the Holy Spirit, thank you for impounding and expounding and bring, bring the word alive so that we can learn from the word and have wisdom, knowledge, understanding, and be faithful to you. And also, Lord, let us get worthy for our calling and purpose of our calling. Lord, I pray for all those who are hearing this. Let the power of the Holy Spirit touch them and change them. Lord, the Holy Spirit, touch them and change them. For this one day you have asked me to do this. I can't reach everyone, but you can reach everyone. Thank and praise you, Father, because you are the one, one and only beginning, and you are the end. Thank and praise you, Father. In Jesus' name I pray. Amen.